நம்முடைய எஸ்ரா என்றார் போர்கே அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் போர்கே சொல்லுவதாக சில வார்த்தைகள் வருகிறது. இறைவன் உலகம் உண்டாகட்டும் என்று சொன்னான், உலகம் உண்டானது. சூரியன் உண்டாகட்டும் என்று சொன்னான், சூரியன் உண்டானது. இதே மாதிரி ஒரு நாள் இறைவன் உலகத்தை அழித்து விடுவதாக இருந்தால் நான் இறைவனிடம் என்ன கேட்பேன் தெரியுமா? இறைவா, நீ இந்த உலகத்தையே அழித்து விட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு ஷேக்ஸ்பியரை மட்டும் கொடுத்து விடு, ஷேக்ஸ்பியரை மட்டும் கொடுத்து விடு. அவன் வார்த்தைகளின் சொந்தக்காரன், தன்னுடைய வார்த்தைகளால் இந்த உலகத்தை புதிதாய் அவன் படைத்து விடுவான். அதனால் நான் ஷேக்ஸ்பியரை மட்டும்தான் இறைவனிடம் கேட்பேன் என்று போர்கே சொன்னதாக எஸ்ரா தன்னுடைய புத்தகத்தில் சொல்லுகிறார். என் இனியவர்களே, வார்த்தைகள் உலகத்தையே படைக்கக்கூடிய வல்லமை நிறைந்தவை. கிராமத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்கங்க, ஒரு வார்த்தை மெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அதனால யார்கிட்ட பேசும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு. எந்த வார்த்தையை நாம் வெளியிடுவதற்கு முன்னாலும் இந்த வார்த்தை எப்படி ஒரு விளைவை ஏற்படுத்த போகிறது என்பதை யோசித்து விட்டு பேச வேண்டும் என்பது கிராமத்திலே சாதாரண பாட்டி சொல்லுவாங்க. நீ பாட்டுக்கு வாய் இருக்குன்னு பேசிட்டு போயிடாத, ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை மெல்லும், கவனமாக பேசு அப்படிம்பாங்க. பைபிளில் ஒரு அழகான வார்த்தை உண்டு. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அது தேவனிடத்தில் இருந்தது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது என்று வரும். வார்த்தை என்பது இறைவனுக்கு சமமானது. நபிகள் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், நீங்கள் சொற்களை சங்கிலி தொடராகவும் பயன்படுத்தலாம், நீங்கள் சொற்களை கத்தரிக்கோளாகவும் பயன்படுத்தலாம். எனவே சொற்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருங்கள் என்று நபிகள் பெருமான் நமக்கு சொல்லியிருக்கிற ஒரு மிகப்பெரிய வார்த்தை. ஏன்னா வார்த்தை வரமாகவும் மாறும், சாபமாகவும் மாறும். வார்த்தை தாங்க வாழ்க்கை. ஒரு அரசன் தன்னுடைய மகனை, வருங்கால இளவரசனை ஒரு குரு கிட்ட போய் பாடம் கற்றுக்கிறதுக்கு அனுப்புனான். அவன் உடைவாள்லாம் மாட்டி ரொம்ப கம்பீரமாக போனான் குரு கிட்ட போய் பாடம் படிக்கிறது. அவர் வாப்பா உட்காரு அப்படின்னார். உடைவாளை கீழே வச்சுட்டு உட்கார்ந்தான். உடனே அவர் சொன்னார், முத நாள் பாடம், வார்த்தை தான் வாழ்க்கை, குறிச்சுக்கோ அப்படின்னார். அவன் சிரிச்சிட்டான். ஏன்டா சிரிக்கிற அப்படின்னார். உடனே அவன் சொன்னான், வார்த்தை எப்படி வாழ்க்கையாகும்? இப்போ நான் நெருப்புன்னு சொல்கிறேன், வாய் சுற்றுமா? ஐஸுன்னு சொன்னால் வாய் ஜில்லுன்னு இருக்குமா? அது எப்படி வார்த்தை வாழ்க்கையாகும்? உன்னை கடுப்பாயிட்டார் குரு. அறிவு கெட்டவனே, மூடனே, முட்டாளே, சொன்னதை ஒழுங்காக கேள்னார். கோவமாயிட்டான். நம்ம அப்பாட்ட சம்பளம் வாங்குற ஒரு சாதாரண குரு நம்மளே இப்படி திட்டிட்டானேன்னு அந்த வாளை உருவி அவர் கழுத்துக்கிட்ட வச்சிட்டான். எங்க இன்னொரு தடவை என்னை முட்டாள்னு சொல்லு. உடனே அவர் ரொம்ப கண்களில் கருணையோடு, ரொம்ப இரக்கத்தோடு, நான் உன்னுடைய ஆசிரியன் இல்லையா? நான் உனக்கு பாடம் சொல்லுகிற குரு இல்லையா? என்னையே கொன்று விடுவாயா அப்படின்னார். அப்படியே பயந்துட்டான். படக்குன்னு வாளை கீழே வச்சுட்டு, என்னை மன்னிச்சிருங்க, உங்களை போய் கொல்ல போயிட்டேன், நீங்கள் இப்போ பாடத்தை நடத்துங்க. உடனே அவர் சொன்னார், பாடம் முடிந்து விட்டதுன்னார்.
வார்த்தைதான் வாழ்க்கை. நான் முதலில் கோபமாக பேசிய போது நீ கோபமாக என்னை கொல்ல வந்தாய். நான் கருணையோடு பேசிய போது நீயும் கருணையோடு ஒரு கொலை எண்ணத்தையே விட்டுவிட்டாய். வாழ்க்கை தான் வாழ்க்கை. முதல் நாள் பாடம் முடிந்து விட்டது என்று அந்த குரு சொன்னார். நம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கமாக மாறுகிறது. அதனால் வார்த்தைகளில் எப்போதும் கவனமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம். இந்த சென்னை என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஏரியாவில் நான் ராஜபாளையம் அப்படிங்கிற ஒரு தென்னகத்தின் ஒரு பக்கத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன். உங்களையெல்லாம் பார்ப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுவும் இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்திருக்கிறாங்க. கையில் புத்தகத்தோடு ஆர்வமாக அவங்க புத்தகம் வாங்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா பெண்கள் முன்னேறணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு பெரியார்கிட்ட கேட்டபோது பெரியார் சொன்னார், பெண்கள் முன்னேறணும்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், அவங்க கையில் இருக்கிற கரண்டியை பிடுங்கிட்டு ஒரு புஸ்தகத்தை கொடுத்துருங்க, பெண்கள் முன்னேறி விடுவார்கள் என்று சொன்னார். இன்றைக்கு அதை இந்த புத்தக கண்காட்சி சாதித்து காட்டிருக்கிறது. அது பார்ப்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. புத்தகம் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை நண்பர்களே. புத்தகம் என்பது நம் முன்னோர்களோடு நாம் பேசுவதற்கான ஒரு அழகான கருவி. அதுதான் புத்தகம். புத்தகம் என்பது கையில் ஏந்தக்கூடிய ஒரு கடவுள். அது நீங்கள் கேட்கிற வரங்களை எல்லாம் மறுக்காமல் உங்களுக்கு தரும். நேற்று இறந்தவனையும் இன்று இருப்பவனையும் நாளை பிறப்பவனையும் இணைக்கக்கூடிய ஒரு அழகான காகித பாலம்தான் புத்தகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு புத்தகமும் ஒரு குட்டி குழந்தை. அதை தூக்கி கையில் ஏந்தி கொள்ளும் போது நம்முடைய மனது அவ்வளவு மகிழ்ச்சியை அடைகிறது. நீங்கள் ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நீங்களாம் சென்னை வாசிகள், ஜலாலுதீன் அவர்கள் மதுரை வாசி, நான் ராஜபாளையத்து வாசி, பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் அருப்புக்கோட்டை வாசி. நீங்கள் ஒவ்வொருத்தங்களும் மேற்கு மாவள வாசி, திருவல்லிக்கேணி வாசி அப்படின்னு சொல்லுவோம். வாசி என்றால் என்ன? சென்னை வாசினா சென்னையில் வசிப்பவர் என்று அர்த்தம். மதுரை வாசி என்றால் மதுரையில் வசிப்பவர் என்று அர்த்தம். புத்தகவாசி என்று ஒரு வார்த்தை இருக்கிறது இல்லையா, அவர் ஒரு புத்தகவாசி. அப்படி என்றால் நாம் புத்தகத்தில் வசிப்பவர்கள் என்று அர்த்தம். நீங்கள் சென்னை வாசிகளாக இருங்கள், இல்லை மாம்பழ வாசிகளாக இருங்கள், காஞ்சிபுர வாசிகளாக இருங்கள், வந்தவாசியாக கூட இருங்கள், எந்த வாசியாக இருந்தாலும் நீங்கள் புத்தகவாசிகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஆசை. கைதட்டணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் பாட்டு தட்டி விடுங்க, அதுக்கு ஒன்றும் கேள்வியோ பணமோ கிடையாது. எங்கள் ஊர்ல எல்லாம் படிக்காத பாமர ஜனங்கள் இருக்காங்களே, அவங்கள பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா, புத்தக வாசனையே இல்லாதவன் அப்படிம்பாங்க. உனக்கெல்லாம் படிப்பு வாசனைனா என்ன தெரியுமாடா அப்படிம்பாங்க. அது என்ன புத்தகத்துக்குன்னு என்ன வாசனை இருக்கிறது, படிப்புக்குன்னு என்ன வாசம் இருக்கிறது? நீங்கள் ஒன்று கவனிச்சு பார்த்தீங்களா? இந்த வாசனை என்பதும் வாசம் என்பதும் பூக்களோடு சம்பந்தப்பட்டது. பூக்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு வாசனையை, பூக்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு வாசத்தை ஏன் புத்தகத்தோடும் அறிவோடும் நான் சேர்த்து சொல்லுகிறோம்? இன்னைக்கு யோசித்திருக்கிறீங்களா? புத்தகத்துக்கு இன்னொரு பேர் கூட உண்டு தெரியுமா? எல்லாமே பூக்களின் பெயராக தான் இருக்கும். மலர் அப்படின்னு சொல்லுவோம். வார மலர், மங்கையர் மலர், சிறுவர் மலர், தினமலர். ஒரு புத்தகத்தை நாம் மலர் என்று ஏன் சொல்லுகிறோம்?
மலரின் ஒரு பாகமான இதழையும் நாம் புத்தகம்னு சொல்லுவோம் இல்லையா? போன வாரம் இதழ் படிச்சிங்களா? இந்த மாத இதழ் வந்துருச்சா? அடுத்த வாரம் சமஸ் அந்த இதழில் ஏதோ எழுதுறாராமே. அப்போ ஒரு மலரின் பெயரையும் ஒரு இதழையும் நாம் ஏன் புத்தகத்திற்கு சமமாக சொல்லி இருக்கிறோம்? மலர் என்பது ரொம்ப மென்மையானது இல்லையா? பூ என்பதும் இதழ் என்பதும் ரொம்ப மென்மையானது. அதை எப்படி ஒரு புத்தகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம் என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்தோமா? ரொம்ப மென்மையான ஒரு விஷயத்தை புத்தகத்துக்கு நாம் எப்படி ஒப்பிட்டு பார்க்கிறோம்? ரெண்டுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஞானேஸ்வரர் அப்படின்னு ஒரு வடநாட்டு அறிஞர் பகவத்கீதைக்கு விளக்கம் எழுதிட்டே வர்றார். அதில் அர்ஜுனன் கேள்வி கேட்க பகவான் கண்ணன் பதில் சொல்லிக்கிட்டே வர்றார். அப்போ அர்ஜுனன் ஒரு கேள்வி கேட்குறான் கண்ணன் கிட்ட. என்ன கேள்வி தெரியுமா? கண்ணா, உலகத்திலேயே எதிர்க்க முடியாதது என்ன? உலகத்திலேயே எதிர்க்க முடியாதது எது? நம்ம ஆண்கள்கிட்ட கேட்டால் வீட்டம்மா தான் அப்படிம்பாங்க. நான் உலகத்தில் யாரை வேணால் எதிர்த்துருவேன், என் மனைவி என்னால் எதிர்க்கவே முடியாது அப்படிம்பாங்க. அந்த மனைவிட்ட கேட்டோன்னு வைங்க, நான் என் வீட்டுக்காரெல்லாம் எதிர்த்துருவேன், எங்கள் மாமியாரை தான் என்னால் எதிர்க்க முடியல அப்படிம்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கும் எதிர்க்க முடியாததுன்னு ஒன்று இருக்குது. இப்போ அர்ஜுனன் கேட்குறான் கண்ணன் கிட்ட, கண்ணா உலகத்திலேயே எதிர்க்க முடியாதது என்ன? கண்ணன் பதில் சொல்லுகிறான், உலகத்திலேயே எதிர்க்க முடியாதது மென்மை என்று சொல்லுகிறான். நீங்கள் வன்மையை வென்று விடலாம், ஆனால் மென்மையை ஒருபோதும் வெல்லவே முடியாது. அதற்கு அவன் உதாரணமாக சொல்லுவதாக அந்த அறிஞர் எழுதுகிறார், ஒரு வண்டு வைரம் பாய்ந்த ஒரு கட்டையை ஒரு பகுதியிலிருந்து துளைத்து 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 அடுத்த பகுதிக்கு வரக்கூடிய வலிமை வாய்ந்த ஒரு வண்டு ஒரு மாலை நேரத்தில் ஒரு மலருக்குள் தேனருந்த போகிறது. இரவு வருகின்ற நேரத்தில் அந்த மலர் மூடி விடுகிறது. அந்த மலர் மூடிய பிறகு உள்ளே மாட்டிக்கொள்ளுகிற வண்டு அந்த மலரின் மெல்லிய இதழ்களை கிழிக்க முடியாமல் உள்ளேயே புழுங்கி செத்து விடுகிறது. வலிமையான கட்டையை பாய்ந்து பாய்ச்சி துளைத்து வெளியேறி வருகிற வண்டு ஒரு பூவின் இதழை வெல்ல முடியவில்லை என்றால் கடினத்தை நீங்கள் எதிர்த்து விடலாம், மென்மையை ஒருபோதும் எதிர்க்கவே முடியாது என்பதுதான் மிகப்பெரிய மானுட தத்துவம். ஒரு வாளை வச்சு ஒரு மரத்தை வெட்டி விடலாம், ஒரு பஞ்சின் ஒரு துளியை வெட்ட முடியுமா? முடியாது. அதனால் அர்ஜுனா, நட்பு மென்மையானது, உறவுகள் மென்மையானது, காதல் மென்மையானது, அதை எதிர்க்க முடியாது என்று கண்ணன் சொல்வதாக முடியும். இந்த புத்தகம் கூட மென்மையானதுதான், அது மெல்லிய பக்கங்களை கொண்டதுதான். ஆனால் உள்ளே சென்று வாசிப்பவர்களை அது தனக்குள்ளே ஆழ்த்தி கொள்ளக்கூடிய வலிமை படைத்தது என்பதால் தான் புத்தகத்தை மலரோடும் இதழோடும் நாம் ஒப்பிட்டிருக்கிறோமோ என்கின்ற ஒரு ஆச்சரியத்தை, ஒரு வசீகரத்தை இன்றைக்கு நாம் யோசிக்க முடிகிறது. வரலாற்றிலே அலெக்சாண்டர் ஒரு மிகப்பெரிய சாமர்த்தியசாலி. அவன் அசாத்தியமான துணிச்சல்காரன். வானத்துல ஒரு பறவை பறந்து கொண்டிருக்கும் போதே ஒற்றை அம்பால் அதை வீழ்த்தி விடுவான். அவ்வளவு ஆற்றல் உடையவன் அலெக்சாண்டர்.
காட்டுக்குள்ளே ஒரு விலங்கு நாலுகால் பாய்ச்சலில் பாய்ந்து ஓடும்போது ஒற்றை அம்பினால் அதை வீழ்த்தி விடுவான். அவ்வளவு ஆற்றலும் துணிச்சலும் நிறைந்தவன் அலெக்சாண்டர். கிரேக்கத்தின் மேல் படையெடுத்து போகிறான். இவர்கள் வெற்றி கொண்டு விட்டார்கள். வெற்றி கொண்ட ஒரு நாடு தோற்கடிக்கப்பட்ட நாடை எப்படியெல்லாம் சிதைக்கும் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அந்த ரணகளத்திலும் அலெக்சாண்டர் அந்த கிரேக்க நாட்டைச் சேர்ந்த பிண்டார் என்கின்ற ஒரு கவிஞனின் வீட்டை சிறு கீறல் கூட விழாமல் காப்பாற்றினான் என்று வரலாறு சொல்லுகிறது. தான் ஆக்கிரமித்த நாடு, தன்னிடம் தோற்று போன நாடு, அந்த நாட்டைச் சேர்ந்த ஒரு கவிஞன் அவன் வசிக்கிற வீடு ஒரு கீறல் கூட அடைந்து விடக்கூடாது என்று ஒரு எதிரி நாட்டு மன்னன் காப்பாற்றினான். ஆனால் தன் சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய கவிஞனை, நம் மொழியிலே எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளனை, நம்முடைய இலக்கியவாதியை நாம் எப்படி போற்றுகிறோம், நாம் எப்படி கொண்டாடுகிறோம் என்பது இங்கே ஒரு கேள்வியாக இருக்கிறது. எழுத்தாளன் என்பவன் தனக்காக எழுதுகிறவன் இல்லை நண்பர்களே. அவன் சமூகத்துக்காக எழுதுகிறவன், அவன் சமூகத்துக்காக சிந்திக்கிறவன், அவன் இதயங்களை செப்பனிடுகிற ஒரு இன்ஜினியர் மாதிரி. நகுலன் ரொம்ப அழகா சொல்லுவார், ஏ வாசகா, உனக்குத்தான் எத்தனை எழுத்தாளர்கள், எவ்வளோ சாய்ஸ் இருக்கு பாருங்க, லட்சக்கணக்கான புத்தகம் உங்களுக்காக கை நீட்டி காத்து கொண்டிருக்கிறது, எதை வேணா நீங்க செலக்ட் பண்ணலாம். எத்தனை எழுத்தாளர்கள் ஒரு வாசகனுக்கு? ஒரு எழுத்தாளருக்கு கூட குறிப்பிட்ட வாசகர் வட்டம் உண்டு. ஆனால் வாசகருக்கு குறிப்பிட்ட எழுத்தாளர் வட்டம் இல்லை. நமக்கு எல்லாருமே எழுத்தாளர்கள் தான். நம்முடைய ரசனை மாற மாற எத்தனை எழுத்துக்களை வேண்டுமானாலும், எத்தனை எழுத்தாளர்களின் எழுத்துக்களை வேண்டுமானாலும் வாங்கி படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு வாசகனுக்கு தான் இருக்கிறது. நான் முத்துக்குமாருடைய அப்பா பயங்கரமான புத்தக பிரியர். எவ்வளோ காசு கிடைச்சாலும் புஸ்தகம் வாங்கிட்டு வந்துடுவார். அவரை பற்றி முத்துக்குமார் சொல்றாரு, ஒரு மூட்டை புத்தகம் யாராவது பரிசளிப்பதாக இருந்தால் என் அப்பா என்னையே விற்றுவிடக்கூட சம்மதப்படுவார் அப்படின்னு. மகனே கூட வித்துட்டு புஸ்தகம் வாங்கிட்டு வந்துடுவார். அவர் ஒவ்வொரு புத்தகத்தையும் வாசிக்கும் போது அவருக்கு பிடித்த வாசகங்களை அப்படியே சிவப்பு மையினால் அடிக்கோடு இடுவாராம். நம்மளும் நிறைய பேர் பென்சில் வச்சு அடிக்கோடு இடுவோம் இல்லையா, பிடிச்ச வரிகளை. முத்துக்குமாருடைய அப்பா பிடித்த வரிகளை சிவப்பு மையால் அப்படியே அடிக்கோடு இடுவார். முத்துக்குமார் கேட்டிருக்கிறார், ஏன் பாப்பெல்லாம் கோடு போடுறீங்க அப்படின்னு. அதற்கு முத்துக்குமாருடைய அப்பா ரொம்ப அழகான ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். எங்கேயோ இருக்கிற எழுத்தாளனை இங்கே இருந்து கொண்டு நான் கை குலுக்குகிறேன் அவன் நல்ல வார்த்தைகளுக்கு என்று சொன்னார். எங்கேயோ இருக்கிற ஒரு எழுத்தாளனுக்கு இங்கே இருந்துகிட்டே நான் கை குலுக்கிற ஒரு முயற்சி தாண்டா இந்த கோடுகள். ஆனால் நம்மிடையே இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற கவிஞர்கள், நம்மோடு இயங்கிக் கொண்டிருக்கிற இலக்கியவாதிகளை எத்தனை பேர் நேரில் பார்த்து கையை கொடுத்து சார் நல்லா எழுதிருக்கீங்க சார், இன்னும் நிறைய எழுதுங்கன்னு எத்தனை பேர் சொல்லியிருக்கிறோம். எத்தனை பேர் ஒரு சின்ன அஞ்சல் அட்டை, ஒரு கடிதம், சார் இந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, என் மனதை ரொம்ப கவர்ந்து விட்டதுன்னு எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிற கவிஞர்களுக்கோ எழுத்தாளர்களுக்கோ இலக்கியவாதிகளுக்கோ ஒரு கடிதம் போட்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சியில் இதையெல்லாம் நாம் யோசிக்க வேண்டிய ஒரு சூழல். நம்முடைய எஸ்ரா என்றார் போர்கே அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் போர்கே சொல்லுவதாக சில வார்த்தைகள் வருகிறது.
இறைவன் உலகம் உண்டாகட்டும் என்று சொன்னான், உலகம் உண்டானது. சூரியன் உண்டாகட்டும் என்று சொன்னான், சூரியன் உண்டானது. இதே மாதிரி ஒரு நாள் இறைவன் உலகத்தை அழித்து விடுவதாக இருந்தால் நான் இறைவனிடம் என்ன கேட்பேன் தெரியுமா? இறைவா, நீ இந்த உலகத்தையே அழித்து விட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு ஷேக்ஸ்பியரை மட்டும் கொடுத்து விடு, ஷேக்ஸ்பியரை மட்டும் கொடுத்து விடு. அவன் வார்த்தைகளின் சொந்தக்காரன், தன்னுடைய வார்த்தைகளால் இந்த உலகத்தை புதிதாய் அவன் படைத்து விடுவான். அதனால் நான் ஷேக்ஸ்பியரை மட்டும்தான் இறைவனிடம் கேட்பேன் என்று போர்கே சொன்னதாக எஸ்ரா தன்னுடைய புத்தகத்தில் சொல்லுகிறார். என் இனியவர்களே, வார்த்தைகள் உலகத்தையே படைக்கக்கூடிய வல்லமை நிறைந்தவை. கிராமத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்கங்க, ஒரு வார்த்தை மெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அதனால யார்கிட்ட பேசும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு. எந்த வார்த்தையை நாம் வெளியிடுவதற்கு முன்னாலும் இந்த வார்த்தை எப்படி ஒரு விளைவை ஏற்படுத்த போகிறது என்பதை யோசித்து விட்டு பேச வேண்டும் என்பது கிராமத்திலே சாதாரண பாட்டி சொல்லுவாங்க. நீ பாட்டுக்கு வாய் இருக்குன்னு பேசிட்டு போயிடாத, ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை மெல்லும், கவனமாக பேசு அப்படிம்பாங்க. பைபிளில் ஒரு அழகான வார்த்தை உண்டு. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அது தேவனிடத்தில் இருந்தது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது என்று வரும். வார்த்தை என்பது இறைவனுக்கு சமமானது. நபிகள் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், நீங்கள் சொற்களை சங்கிலி தொடராகவும் பயன்படுத்தலாம், நீங்கள் சொற்களை கத்தரிக்கோளாகவும் பயன்படுத்தலாம். எனவே சொற்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருங்கள் என்று நபிகள் பெருமான் நமக்கு சொல்லியிருக்கிற ஒரு மிகப்பெரிய வார்த்தை. ஏன்னா வார்த்தை வரமாகவும் மாறும், சாபமாகவும் மாறும். வார்த்தை தாங்க வாழ்க்கை. ஒரு அரசன் தன்னுடைய மகனை, வருங்கால இளவரசனை ஒரு குரு கிட்ட போய் பாடம் கற்றுக்கிறதுக்கு அனுப்புனான். அவன் உடைவாள்லாம் மாட்டி ரொம்ப கம்பீரமாக போனான் குரு கிட்ட போய் பாடம் படிக்கிறது. அவர் அப்பா உட்காரு அப்படின்னார். உடைவாளை கீழே வச்சுட்டு உட்கார்ந்தான். உடனே அவர் சொன்னார், முதல் நாள் பாடம் வார்த்தை தான் வாழ்க்கை, குறிச்சுக்கோ அப்படின்னார். அவன் சிரிச்சிட்டான். ஏன்டா சிரிக்கிற அப்படின்னார். உடனே அவன் சொன்னான், வார்த்தை எப்படி வாழ்க்கையாகும்? இப்போ நான் நெருப்புன்னு சொல்கிறேன், வாய் சுற்றுமா? ஐஸுன்னு சொன்னால் வாய் ஜில்லுன்னு இருக்குமா? அது எப்படி வார்த்தை வாழ்க்கையாகும்? உன்னை கடுப்பாயிட்டார் குரு. அறிவு கெட்டவனே, மூடனே, முட்டாளே, சொன்னதை ஒழுங்காக கேள்னார். கோபமாயிட்டான். நம்ம அப்பாட்ட சம்பளம் வாங்குற ஒரு சாதாரண குரு நம்மளே இப்படி திட்டிட்டானேன்னு அந்த வாளை உருவி அவர் கழுத்துக்கிட்ட வச்சிட்டான். எங்க இன்னொரு தடவை என்னை முட்டாள்னு சொல்லு. உடனே அவர் ரொம்ப கண்களில் கருணையோடு, ரொம்ப இரக்கத்தோடு, நான் உன்னுடைய ஆசிரியன் இல்லையா? நான் உனக்கு பாடம் சொல்லுகிற குரு இல்லையா? என்னையே கொன்று விடுவாயா அப்படின்னார். அப்படியே பயந்துட்டான். படக்குன்னு வாளை கீழே வச்சுட்டு, என்னை மன்னிச்சிருங்க, உங்களை போய் கொல்ல போயிட்டேன், நீங்கள் இப்போ பாடத்தை நடத்துங்க. உடனே அவர் சொன்னார், பாடம் முடிந்து விட்டதுன்னார். வார்த்தை தான் வாழ்க்கை. நான் முதலில் கோபமாக பேசிய போது நீ கோபமாக என்னை கொல்ல வந்தாய். நான் கருணையோடு பேசிய போது நீயும் கருணையோடு ஒரு கொலை எண்ணத்தையே விட்டு விட்டாய். வாழ்க்கை தான் வாழ்க்கை. முதல் நாள் பாடம் முடிந்து விட்டது என்று அந்த குரு சொன்னார்.
நம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கமாக மாறுகிறது. அதனால் வார்த்தைகளில் எப்போதும் கவனமாக இருங்கள். லாசாரா தான் ரொம்ப நல்லா சொல்வார், ஒரு எழுத்துனா என்ன தெரியுமா? நெருப்புன்னு ஒரு எழுத்தாளன் எழுதுனா பொசுங்கிற வாடை வரணும்யா. நெருப்புன்னு ஒரு எழுத்தாளன் எழுதுனோம்னா அது பொசுங்கிற வாடை வரணுமா, அதான் எழுத்து. இல்லாட்டி அது எப்படி ஒரு எழுத்து ஆகும் அப்படிம்பார். பாரதி மந்திரம் போல் வேண்டுமடா சொல் இன்பம் அப்படின்னு சொல்லுவான். இந்த வார்த்தைகள் எவ்வளவு வலிமையாக நம் முன்னோர்கள் கையாண்டார்கள் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கலித்தொகையில ஒரு தலைவி தோழிகிட்ட பேசுறான். காதலன் ரொம்ப நாளாக அவளை பார்க்க வரல. அந்த வருத்தத்தை அவ பகிர்ந்துக்கிறான். காதலன் பார்க்க வராம நான் ரொம்ப மெலிஞ்சி என்னுடைய அழகெல்லாம் குலைந்து போயிடுச்சுன்னு. இதுக்கு எவ்வளவோ வார்த்தைகளை சொல்லலாம் இல்லையா? ஆனால் கலித்தொகையில் நம்முடைய தமிழ் கவிஞர்கள் புலவர்கள் எப்படி சிந்தித்திருக்கிறார்கள், அவர்களுடைய உணர்வு எப்படி இருக்குங்கிறதுக்கு இந்த ஒரு பாட்டு போதுங்க. இந்த தலைவி தோழிகிட்ட சொல்றா, கரி பொய்த்தான் கீழிருந்த மரம் போல கவின் வாடி எரி பொத்தி என் நெஞ்சம் சுடுமாயின் என் செய்கோ அப்படிங்கிறான். அதாவது பொய் சாட்சி சொல்ற ஒருத்தன் ஒரு மரத்துக்கு கீழே வந்து நிற்கிறானாம். பொய் சாட்சி சொல்ற ஒருத்தன் மரத்துக்கு கீழே வந்து நின்னா அந்த மரம் எப்படி வாடி போகுமோ அது போல தலைவனை பார்க்காமல் நான் வாடி போய்விட்டேன் என்று அந்த தலைவி சொல்லுகிறார். நீங்க சிந்தித்து பாருங்கள், ஒரு காலத்தில் தமிழன் வளர்த்த மரம் கூட உணர்ச்சியோடு இருந்திருக்கிறது, ரோசத்தோடு இருந்திருக்கிறது, மானத்தோடு இருந்திருக்கிறது. பொய் சாட்சி சொன்ன ஒருத்தன் தான் கீழே நின்னா வாடி போயிருதுங்க. அவ்வளவு உணர்வோடு தமிழனின் மரம் இருந்தது. தமிழன் தான் இன்றைக்கு மரத்து போய்விட்டானோ என்று ஒரு வருத்தம் நமக்கு வருகிறது. ஏன்னா நம்ம உணர்ச்சி இல்லாதவனை தானே மரம்னு சொல்லுவோம். ஏன்னா அப்படியே நின்றுட்டு இருக்க மரம் மாதிரியுமோ, கையோ காலோ கொஞ்ச நேரம் உணர்ச்சி இல்லைன்னு வைங்க, கால் அப்படியே மரத்து போயிடுச்சு சொல்லுவோம்ல, இந்த கையை மட்டும் மரத்து போன மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் உணர்ச்சியற்ற ஒரு மரம் கூட உணர்ச்சியோடு இருந்திருக்கிறது. உணர்ச்சி உள்ள மனிதர்கள் இன்றைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இன்றைக்கு யோசித்து பார்க்க வேண்டும். இந்த வட்டார வழக்குன்னு ஒன்று இருக்குங்க. உங்கள் மெட்ராஸ்காரங்களுக்குன்னு ஒரு வட்டார வழக்கு இருக்கும், மதுரைக்காரங்களுக்குன்னு ஒரு வட்டார வழக்கு இருக்கும், விருதுநகருக்குன்னு ஒன்று இருக்கும், நெல்லைக்குன்னு ஒன்று இருக்கும். இந்த வட்டார வழக்கை தாண்டி நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் வாழ முடியாது தெரியுமா? வட்டார வழக்கு எங்கே இருந்தாலும் குபீர்னு ஓடி வந்துடுவோம். வட்டார வழக்கு நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கும் போதெல்லாம் ஹாஃப் டே லீவுன்னெலாம் சொல்ல மாட்டோம். இந்த சனிக்கிழமை அரை நாள் பள்ளிக்கூடம் வைப்பாங்கள்ல, இன்னைக்கு எங்களுக்கு அறப்பள்ளிக்கூடம் அப்படிம்போம். இன்னைக்கு எங்களுக்கு அறப்பள்ளிக்கூடம்டா அப்படின்ட்டு வெளியில் ஓடி வருவோம். அன்றைக்கு அறப்பள்ளிக்கூடம் என்று சொல்லுவதில் இருந்த மகிழ்ச்சியும் உற்சாகமும் இன்றைக்கு ஆஃப் டே லீவ் என்று சொல்லுவதில் நிச்சயமாக இல்லவே இல்லை நண்பர்களே. அது ஒரு மகிழ்ச்சி, அது ஒரு குதூகலம். நான் சிங்கப்பூருக்கு பேச போயிருந்த போது நான் ஒரு பேச்சின் இடையில நான் பத்தாப்பு படிக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கள் ஊர் பக்கம் 10ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்புன்னு சொல்ல மாட்டோம். நான் 1ஆப்பு படிக்கும் போது, நான் 3ஆப்பு படிக்கும் போது, 8ஆப்பு படிக்கும் போது அப்படி சேர்த்து தான் சொல்லுவோம். நான் 10ஆப்பு படிக்கும் போதுன்னு அந்த ஒரு மணி நேர பேச்சில் அது ஒரு செகண்டில் சொல்லிட்டேன். நான் முடிச்சு இறங்குற வரைக்கும் ஒரு அம்மா நின்றுட்டே இருந்தாங்க. நான் இறங்கினோடனே என் கையை பிடிச்சிட்டு நீங்கள் விருதுநகரா அப்படின்னாங்க. எப்படி கண்டுபிடிச்சிங்க? 10ஆப்புன்னு சொன்ன பற்றி அப்பத்தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னாங்க.
சார், நம்ம ஊருக்குன்னு ஒரு வார்த்தை இருக்கிறது. நீங்கள் எத்தனை கடல் கடந்து எந்த நாட்டுக்கு போனாலும் நம் ஊரின் வார்த்தை வரும்போது நமக்குள்ளே பீறிட்டு வருகிற உணர்வு இருக்கிறது இல்லையா? அதுதாங்க வார்த்தைகளின் வசீகரம். ஒரு சாதாரண விஷயத்தை ஒரு சாதாரண மனுஷி வார்த்தையில் அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு கிராமத்து பொண்ணு அவ காதலிக்கிற மாமனோட அவளை சேர்த்து வைக்கல, அவ தலையில தண்ணியோட வந்துட்டு இருக்கிறா. அவன் அந்த பக்கம் நிற்கிறான். தன்னுடைய உணர்வை எவ்வளோ சாதாரண சொல்லிட்டு போறா. தலையில தண்ணி குடம், தலையில தண்ணி குடம், தாகமெல்லாம் உங்க மேல முடிஞ்சு.
மார்னிங் வந்து மார்னிங் கேமரா செட்டப் பண்ணுற மாதிரி நான் பேசிக்கிறேன்.
என்ன அழகா ஒரு வார்த்தை நம்மை வசீகரித்து உள்ளே இழுத்து கொண்டு போகிறது.
செவன் வீக்லேருந்து எடுத்துக்கிற மாதிரி
ரசிகமணி TKC மாதிரிலாம் தமிழை, கம்பனை, வள்ளுவனை எல்லாம் ரசிக்கிறதுக்கு ஒரு ஆளே இல்லைங்க.
ஒரு 1 ஹவர் நான் திரும்ப கூப்பிட்டேன் எடுத்துக்கோங்களேன்.
இந்த வார்த்தைகளை அவர் ரசிக்கிற விதமே ஆச்சரியமா இருக்கும். அவர் எங்க ஊர் பக்கத்துல குற்றாலத்துக்காரர். குற்றாலத்தில் உட்காந்துக்கிட்டு அவர் சொல்வாராம், இந்த அருவியை எவனாவது நீர் வீழ்ச்சின்னு சொன்னா எனக்கு கொல்லணும் போல தோணுதும் பாரு. ஏன், அது என்ன நீர் வீழ்ச்சியா, அது நீரின் எழுச்சியடா என்று சொல்லுவார். அருவியை பார்த்து யாராவது நீர் வீழ்ச்சின்னு சொல்லுவாங்களா, அது எழுச்சி இல்லையாம்ப. வைரமுத்துன்னு அழகா சொல்வார், அருவி என்பது எழுந்து நிற்கும் நதி என்று சொல்வார். இப்போ ஒரு விஷயத்தை ஒவ்வொருவரும் எப்படி பார்க்கிறார்கள். காந்தியினுடைய சக பயணி ஒருத்தர், காக்கா காலேல்கர்னு அவருக்கு பேர். அவர் புத்தகம் எழுதுகிற ஒரு எழுத்தாளர். அவர் ஒரு நாள் கர்நாடக மாநிலத்தில் இருக்கும்போது, ஜோக் நீர்வீழ்ச்சி ரொம்ப பெரிய நீர்வீழ்ச்சி, நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா, பார்க்க வர்றீங்களாங்கிறார். உடனே காந்தி சொன்னார், அதை விட பெரிய நீர்வீழ்ச்சியை நான் பார்த்துருக்கேன். அப்படியா? ஆமாம், உலகத்தின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியை நான் பார்த்திருக்கிறேன்னார். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அது என்ன நீர்வீழ்ச்சி, எப்போ பார்த்தீங்க? உடனே அவர் சிரித்து கொண்டே சொன்னார், உலகத்தின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியை நான் பார்த்திருக்கிறேன், அது வானத்தில் இருந்து பெய்யும் மழை என்று காந்தி பதில் சொல்லியிருக்கிறார். எவ்வளவு அழகான வார்த்தை சொல்லாடல். அந்த வார்த்தைகள் நம் மனசுக்குள்ளே தங்கி கொண்டு இனிமே என்னைக்கு அருவியை பார்க்கும் போதும் பாருங்க, அந்த வார்த்தை நமக்குள்ள நின்றுட்டே இருக்கும். அதே மாதிரி சிலது நம்ம சொல்லுகிற ஒரு வார்த்தை இன்னொருத்தட்ட போகும்போது அது மாறி போயிடும். TKCயே சொல்லுவார், குற்றால குறவஞ்சின்னு சொல்றதுல உள்ள ஒரு வசீகரம் திருக்குற்றால குறவஞ்சின்னு சொன்னா வரலையா அப்படிம்பார். குற்றால குறவஞ்சின்னு சொல்லும் போது நெஞ்சுக்கு நெருக்கமா இருக்கு. திருக்குற்றால குறவஞ்சி, இப்ப பாரதி கிருஷ்ணகுமார்னு சொன்னா எங்களுக்கு நெருக்கமா இருக்கும். திரு பாரதி கிருஷ்ணகுமார் அப்படின்னா யாரோ மாதிரி ஆயிருது. அப்போ அந்த மரியாதை கொடுக்கும் போது கூட அவங்க நம்மளை விட்டு தள்ளி போயிடுறாங்க இல்லையா? அந்த சென்னைக்காரங்கிட்ட ரொம்ப பிடிச்சது அதான். 82 வயசு தாத்தாவா இருக்கும், 10 வயசு பையன் என்ன பெருசு, நான் இங்கே நின்று இருக்கிற, வா குந்து வீட்டில் கொண்டு போய் விட்றேன் அப்படிமா. என்னடா அந்த பையன் மரியாதையே இல்லாமல் பேசுகிறான், எங்கள் ஊர்ல இப்படி பேசினா செவிட்டு கட்டி அரைஞ்சிருவாங்க, செவிட்டி விடுவேன் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த சென்னையிலே அன்பின் அடையாளம் மரியாதை குறைவாக இருக்கிறது. அப்போ அந்த வார்த்தை நமக்குள்ள எப்படி வசீகரமாக இருக்கிறது பாருங்க. குற்றால குறவஞ்சியில அந்த பெண்ணை வர்ணிக்கும் போது திரிகூட ராசப்ப கவிராயர் ஒரு வார்த்தை சொல்லுவாருங்க, கரும்பு போல் இனித்து மருந்து போல் வடித்த சொல்லினாள் அப்படிம்பார். கரும்பு போல் இனித்து மருந்து போல் வடித்த சொல்லினாள். ஒரு இனிப்பு அதிகமாக சாப்பிட்டோம்னா அது சுகர் ப்ராப்ளம் ஆகிடும். ஆனால் சாப்பிட்ட இனிப்பே அதுக்கு மருந்தாக இருந்தால் சுகர் ஃப்ரீ மாத்திரை மாதிரி அது இனிப்பு தான், ஆனால் அது அதனால் ஏற்படுகிற நோய்க்கு அதுவே மருந்தாக இருந்தால் கரும்பு போல் இனித்து மருந்து போல் வடித்த சொல்லினால் என்கின்ற ஒரு அழகை வேற யார் காட்ட முடியும்? நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எவ்வளவோ அறத்தை அழகாக சொல்லிட்டு போயிருக்காங்க. எதுக்கு வள்ளுவன் உட்கார்ந்துருக்கிறான் பாருங்க. வள்ளுவன் 1330 குறள் எழுதிட்டு போட்டோம். ஆனால் ஏதாவது ஒரு குறளை, நீங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டால் கூட போதும், ஒவ்வொரு தமிழனும் வாழ்க்கையின் மிகப்பெரிய சிகரங்களை தொட முடியும். அதான் வள்ளுவன்ட்ட சிறப்பு. ஏதாவது ஒன்று எடுத்து படித்தா போதும், 1330 ஒப்பிக்கணும்னு அவசியமே இல்லை. என் வாழ்க்கைக்கு இந்த திருக்குறள் போதும், எடுத்துட்டிங்கன்னா ஜெயிச்சிடலாம். அதை அவர் அறம் பற்றி சொல்லுவார் பாருங்க. நம்ம வாழ்க்கையில் எதை தேடி ஓடிட்டே இருக்கிறோம். இப்போ எவ்வளோ கேள்விகள் கேட்டோம்னா அதுக்கு பின்னாடி எல்லாம் ஒளிஞ்சிருக்கிறது ஒரே விஷயம்தான். அது ஏற்றத்தாழ்வாக இருக்கட்டும், வெற்றி தோல்வியாக இருக்கட்டும், விளிம்பு நிலை மனிதர்கள், உயர்ந்த மனிதர்கள், எல்லாத்துக்கு இடையில ஊடாடுறது எது? பணம் தான் சார். இது எல்லாமே எது? பணம். இன்றைய வாழ்க்கை பணத்தை நோக்கி ஓடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. அந்த பணம் எப்படி நம்மக்கிட்ட வருது? எப்படி வந்தால் அது நல்லது? வள்ளுவன் சிம்பிளாக ஒரு வார்த்தையில சொல்றான், அழக்கொண்ட எல்லாம் அளப்போம். நீ அழ அழ வச்சு ஒருத்தன்ட்ட துட்டை பிடுங்குறேல்ல, பெரிய பணக்காரன்ட்ட. ஆனால் எப்படி ஒருத்தனை அழ அழ வச்சு நீ சம்பாதிச்சியோ அந்த பணம் உன்னை அழ அழ வைத்து விட்டுத்தான் உன்னிடமிருந்து போகும் என்பது வாழ்க்கையின் எல்லா வருஷத்துக்கும் பொருந்துகிற ஒரு அறம் இல்லையா? 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சிந்திச்சிருக்காரு பாருங்க. இப்படி அழ அழ வச்செல்லாம் புடுங்குவாங்க இவங்க எதிர்காலத்தில் அப்படிங்கிறது அன்னைக்கே வள்ளுவர் சிந்தித்திருக்கிறார். அழ அழ வைத்து நீ சம்பாதிப்பது உன்னை அழ அழ வைத்து விட்டுத்தான் உன்னிடமிருந்து போகும் என்பது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு பெரிய அதிகாரி 1000 கோடி ஊழல் பண்ணிட்டார் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு கேஸ் வருது. காலையில் 8 மணிலேருந்து காத்துட்டு இருக்கிறார். 11 மணிக்கு தான் அந்த கேஸ் எடுக்க போகிறாங்க. நீதிபதி கேட்குறார், அவர் பெரிய அதிகாரியாக இருந்தவர், சார் காலையில் சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிடாம வந்துட்டேன். உட்காருங்க சார், பதட்டப்படாதீங்க. டேய் 4 இட்லி வாங்கிட்டு வான்னு பியூன் அனுப்புகிறார். அவர் 4 இட்லி வாங்கிட்டு வந்து கொடுக்குறார். அந்த மனுஷன் சாப்பிட்றார். 3 இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு இட்லியை மிச்சம் வச்சிடுறார். உடனே இவர் அவரை பார்த்து சொல்கிறாரு, சார் ஒரு இட்லி 10 ரூபா, 40 ரூபாய்க்கு இட்லி வாங்கி வச்சோம், உங்களால் 30 ரூபாய் இட்லியை தான் சாப்பிட முடிஞ்சது, நீங்கள் ஏன் சார் 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ணீங்க அப்படின்னு கேட்டார். யாருக்காக பண்ணுறோம்? ஊழல் பண்ணுவதில் அவங்களுக்கு ஒரு சுவை இருக்கிறது, அதனால் ஏற்படுகிற சுவைக்காகவே அதை பண்ண பழகிட்டோம். நமக்கு என்ன தேவையோ அதற்கு வாழ வேண்டும் என்றால் இங்கே நல்லா வாழலாங்க. ஆனால் நம்ம அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து வாழ ஆசைப்பட்டால் இந்த வாழ்க்கை துயரமானதாகத்தான் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். அதைத்தான் நம்ம முன்னோர்கள் இலக்கியமாக, புராணமாக, கவிதையாக, கதையாக சொல்லி சொல்லி வைத்தார்கள். இந்த ஆசை ஆக ஆக அப்படியே பேராசையாக போயிட்டே இருக்கும். ஒரு அரசன் தேரில் வந்திருக்கிறான்.
எதுக்கு ஒரு பிச்சைக்காரன் பரிதாபமாக உட்காந்துட்டு இருந்திருக்கான். அரசன் ஐயோ பாவமே அப்படின்னு ஒரு செப்பு காசு எடுத்து அவன்கிட்ட தூக்கி போட்டிருக்கான். அந்த செப்பு காசு அவன் பிடிக்க முடியல, அது சாக்கடைக்குள்ளே விழுந்துருச்சு. உடனே அவன் சாக்கடைக்குள்ளே கையை விட்டு தேடி இருக்கிறான். அரசனால் தாங்க முடியல, ஒரு செப்பு காசுக்காக அப்படி சாக்கடைக்குள்ளே கை விடுறானேன்னு இன்னொரு செப்பு காசை தூக்கி போட்டிருக்கான். உடனே அதை எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு மறுபடியும் சாக்கடைக்குள்ளே அந்த காசை தேடிட்டு இருந்திருக்கான். என்னடா இப்படி இருக்கிறான்ட்டு ஒரு வெள்ளி காசை தூக்கி போட்டிருக்காரு. அந்த வெள்ளி காசை எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு மறுபடியும் அந்த காசை சாக்கடைக்குள்ளே தேடிட்டு இருக்கான். இன்னும் இவன் இப்படி அல்பத்தனமாக இருக்கான்னு ஒரு தங்க காசையே தூக்கி போட்டிருந்தா அதை வச்சுக்கிட்டு நிம்மதியார். அவன் அந்த தங்க காசையும் பாக்கெட்டில் போட்டுட்டு மறுபடியும் சாக்கடைக்குள்ளே கையை விட்டுருக்கான். இன்னும் இப்படியுமா ஒருத்தன் இருப்பான், இவ்வளோ அல்பத்தனமாக இருக்கானே, ஒரு மன நிறைவே இல்லாதவனா இருக்கானேன்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. டே விடுறா, என் ராஜ்யத்தில் பாதியை உனக்கு தந்துடுறேன்டா, இன்னையிலேருந்து பாதி சாம்ராஜ்யம் உனக்கு தான் இருக்கார். படக்குன்னு அவன் கேட்டிருக்கான், இந்த சாக்கடை இருக்கிற பகுதியாக கொடுத்தாதான் வாங்கிக்கிறவேன் அப்படின்ட்டு இருக்கான். மனித மனசு நிறைவு அடையவே அடையாத அளவுக்கு ஏன் ஒரு பக்கமாக போய்கொண்டே இருக்கிறது? அவரவர் இயல்பில் ஏன் வாழ நாம் மறுக்கிறோம்? ஆனால் அந்த காலத்து புலவர்கள், கவிஞர்கள் எவ்வளவு அழகான ஒரு இயல்பான ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள்னு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஔவையார்னு ஒரு பெண்பார் புலவருங்க. நம்ம தமிழகத்திலே இந்த ஔவையாரை விட்டு நம்மளை பிரிக்கவே முடியாது. நம்ம ஆனாவனா படிக்கும் போது ஆண் அம்மாவை படிப்போம், அவ்வுன்னு முடியும் போது ஔவையாரை தான் படிப்போம். நம்ம ஆனாவனா படிக்கும் போதே சந்தித்த இரு பெண்கள், ஒன்று அம்மா, இன்னொன்று ஔவையார் தான். அவ்வளவு நம் நெஞ்சுக்கு நெருக்கமானவர்கள் ஔவையார். இந்த ஔவையார் ஒரு ஹேண்ட்பேக் போட்டிருப்பாங்க. தமிழ்நாட்டிலே மொத மொத ஹேண்ட்பேக் போட்ட லேடி அவங்க தான். ஒரு பெரிய துணிப்பையை தான் போட்டுட்டு கிளம்புவாங்க எங்கேயாவது. பாடி பரிசு பெறுவதற்காக போகிறாங்க. சோழ மன்னன்ட்ட பரிசு வாங்குறதுக்காக ஜம்முன்னு கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் ஒரு பஞ்சாயத்து. என்ன அப்படின்னா, அந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு குறமகள் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறான். இந்த அம்மா அப்பா ஏம்மா அழுகுற அப்படிங்கிறாங்க. இல்லை, இங்கே ஒரு பலா மரத்தை என் கணவன் நட்டிருந்தான். அவனுக்கு 2 மனைவி, நான் தான் மூத்த மனைவி, அந்த உட்காந்துருக்கா பாரு அவள் தான் ரெண்டாவது மனைவி. இந்த பலா மரம் அவன் ஆசை ஆசையாக நட்டு வச்சு வளர்த்துட்டு இருந்தான். அவன் ஊருக்கு போயிட்டான். இந்த பொண்ணு வேணும்னே அந்த மரத்தை வெட்டிட்டா. அவன் வந்த உடனே நான் தான் வெட்டினேன்னு சொல்லுவா. அந்த லூசும் அதை நம்பும், நம்பிட்டு என்னைய தான் போட்டு அடிக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அழுறேன் அப்படின்னு. உடனே ஔவையார் கொஞ்சம் கூட யோசிக்காமல் டக்குன்னு ஒரு பாடல் பாடுறாங்க. பாடின உடனே அந்த பலா தழைச்சிருது, வெட்டப்பட்ட பலா ஒட்டிடுது, பழைய மாதிரியே ஆயிடுது. உடனே சந்தோஷத்தில் அந்த குறப்பெண் என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளேருந்து திணையை அள்ளிட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க அந்த ஹேண்ட்பேக்கில் வாங்கி போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு சோழ மன்னனை பார்க்க போகிறாங்க. சோழ மன்னன் பார்க்குறான், எல்லாரும் நம்மக்கிட்ட வெறுங்கையாக வருவாங்க, நம்ம கொடுக்குற பரிசை வாங்கிட்டு நிறச்சி போவாங்க. இந்த அம்மா வரும்போதே ஃபில் பண்ணிட்டு வருதே, வேற ஏதாவது மன்னனை பார்த்துருப்பாங்களோ அப்படின்ட்டு கேட்குறான். என்ன பையில என்ன அப்படின்னு. அவங்க ஒரு பாடல் சொல்கிறாங்க. கூளை பலா தழைக்க பாட குறமகளும் மூலக்கு உலக்கு திணை தந்தாள்.
சொல்கிறான், கூளை பலா வெட்டப்பட்ட பலா தழைக்கிறதுக்கு நான் பாடினேன். உடனே அந்த குரப்பெண் மூலக்கு உலக்கு திணை தந்தாள். அப்படின்னா என்னங்க, ஒரு நாளி திணை தந்திருக்கா. ஆனால் அதை பெருசாக சொல்கிறாங்க பாருங்க, 3 உலக்கு ப்ளஸ் ஒரு விளக்கு, மூலக்கு உலக்கு திணை தந்தால்னோடனே அவர் இவ்வளோதானாக்கும் அப்படின்னு நிமிர்ந்திருப்பான். உடனே அவங்க சொல்கிறாங்க, சோழா கேள், சோழா என்னை சாதாரணமாக நினச்சிட்டு அதை கேளு, உப்புக்கும் பாடி புளிக்கும் ஒரு பாட்டு ஒப்பிக்கும் என் உள்ளம் என்று அவள் முடிக்கிறாள். இந்த ஒரு பாட்டில் எவ்வளவு விஷயத்தை உள்ளடக்கியிருக்கிறா தெரியுமா அவ்வை? ஒரு வெட்டப்பட்ட பலாவை தழைக்க வைக்க அவள் பாட முடியும். அப்ப தன் வயிற்று பாட்டுக்காக பாடி ஒரு அற்புதத்தை நிகழ்த்த முடியுமா? முடியாது. முடியும் தானே. ஆனால் தனக்காக ஒரு அற்புதத்தை படைத்து கொள்ளாமல் சமூகத்துக்காகத்தான் ஒரு கவிஞன் வாழ வேண்டும் என்பதை அன்றைக்கு அவ்வை நமக்கு உணர்த்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லை, சோழா உனக்காக மட்டும் நான் பாடுவேன் நினைக்காத, அந்த குரப்பெண் கொடுக்கிற திணை மாவுக்காகவும் நான் பாடுவேன், அதுக்கு தான் பாடுவேன் நினைக்காத, உப்புக்கும் பாடுவேன் புளிக்கும் பாடுவேன், எதற்காகவும் பாடக்கூடிய ஆற்றல் எனக்குள்ளே இருக்கிறது என்று ஒரு தமிழ் மகள் இந்த மண்ணிலே தன்னை நிரூபித்து காட்டியிருக்கிறாள் என்றால் வார்த்தைகளால் எதையும் ஜெயிக்க முடியும் என்று அவள் நமக்கு அறிவுறுத்துகிறாள். சார், உலகத்திலே ரொம்ப அழகான வார்த்தை என்ன தெரியுமா? அன்புதான்.